Hello, welcome back to Hangover Stories. So ஆமாம், லாஸ்ட் வீடியோ வரைக்கும் நம்ம டே டூ வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோவாக போட்டோம்.
Bigg Boss series day three.
பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் லாஸ்ட் வீடியோவை பாருங்கள். ஸோ டே த்ரீல வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டே த்ரீ எப்போதும் போல தான் வழக்கம் போல் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. பிக் பாஸ் வந்து மார்னிங் டாஸ்க் வந்து கொடுத்தாரு. எல்லாரையும் கார்டன் ஏரியாவில் உட்கார சொல்லி கொடுத்தாரு.
ஹவுஸ்மேட்ஸ் ஒவ்வொருத்தராக வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல யார் இந்த வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க அப்படின்னு ஒருத்தரையும், யார் இந்த ஷோவில் வின்னர் ஆவாங்க அப்படின்னு ஒருத்தரையும் சொல்லணும். சரியான காரணங்களோடு சொல்லணும்.
அதில் வந்து டாஸ்கில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து இந்த சீசனில் வந்து கடைசி வரைக்கும் வின்னர் ஆவா, யார் வந்து இந்த சீசனில் வந்து ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆவா அப்படின்னு தான் சொல்லி டாஸ்க்கு.
நான் நினைக்கிறேன் பர்சனலாக திவாகரன் நான் நினைக்கிறேன்.
ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில புடிக்கணும் போல.
அதில் வந்து எல்லாரும் வந்து ஒன் பை ஒன்னாக சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எலிமினேஷனாக நம்ம கமருதீன் தான் ஆவார்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் முடிஞ்சோடனே எல்லாரும் போயிட்டு அவங்களோட ரொட்டீன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருவும் திவாகரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டெய்லி டாஸ்க் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை வந்து க்ளீன் பண்ணுறது. வியானா வந்து சூப்பர்வைஸ் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் எங்கே ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா, பாரு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணாங்கன்னா, தொடப்பத்தை வந்து சூப்பர் டீலக்ஸோட வாலில் வந்து இப்படி தட்டினாங்க.
நீங்க சொல்றபடிலாம் எங்களால பண்ண முடியாது. இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம்.
இது வந்து லக்ஸரியான வீடு, பிக் பாஸோட டாஸ்கே வந்து அதை எங்களை பார்த்துக்கிறதா, நீங்கள் வந்து இப்படி பண்ணுறது வந்து சரியில்லை அப்படின்னோடனே அந்த இடத்துல வந்து பாரு வந்து இதை அக்செப்ட் பண்ணணும். ஆனால் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணாமல் கூட்டுறப்போ வந்து நார்மலாக எல்லாரும் பண்ணுறது தான் அந்த பிஹேவியர், ஏன்னா வீட்டில் இப்படி தான் பண்ணுவேன், எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தேவையில்லாம தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து வியானா வந்து நான் வந்து நார்மலாக தானே சொன்னேன், இந்த இடத்துல இருந்து இதை பண்ணாதீங்க, இது வந்து நல்லா இல்லை, நீங்கள் வந்து தரையில வேணா தட்டுங்க ஃப்ளோரில், பட் வாலில் தட்டக்கூடாது அப்படின்ற இடத்துல வந்து பாரு வந்து கடைசி வரையும் ஒத்துக்கவே இல்லை.
வியனா என்னை வேலை வாங்கின விதம் எனக்கு பிடிக்கல.
நீ பாக்குற விதமும் எங்களுக்கு பிடிக்கலையே.
அதெல்லாம் என்னால முடியாது. நான் ரிசைன் பண்றேன்.
என்ன தெரிகிறது?
இதுல வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேர் இருக்காங்க. ஆனா வந்து டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா பதினோரு பேர் தான் கலந்துக்க முடியும். அந்த பதினோரு பேர்ல வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து எட்டு பேர் மட்டும் தான் செலக்ட் ஆவாங்க. ஓகே, டாஸ்க் வந்து என்ன கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பால் பாத்திரம் கொடுக்குறாரு. அந்த பால் பாத்திரத்தை வந்து ஸ்டவ்ல வந்து நாலு ஸ்டவ் பர்னர் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஆறு பேராகவும் அடுத்து அஞ்சு பேராகவும் கலந்துக்கணும். இதுல நாலு நாலு பேர் தான் செலக்ட் ஆவாங்க. ஸோ இதுல யாரு கொண்டு போய் வந்து ஃபர்ஸ்ட் வச்சுட்டு பிக் பாஸ் வந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்றப்ப வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணணும். இதுல
ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
ஆன் பண்றது வந்து டாஸ்க் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு இதுதான் இருக்கும், அதனால வந்து ஒரே டைம்ல எல்லாரும் பண்ண முடியாது.
ஆ. ஆமா.
ஓகேவா?
ஆ.
ஸோ வந்து அது டாஸ்க் கிடையாது.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த பால் பொங்கி வந்து வரப்ப அந்த எட்ஜ் இருக்கும்ல, அந்த எட்ஜ்ல இருந்து கீழே ஊத்திட்டாலும் அவங்க அவுட்டு.
ஓ! பால் வந்து ஊத்தக்கூடாது.
ஆமா, எட்ஜிலேருந்து வந்து பார்த்தோன்னா எட்ஜ் வரைக்கும் கொண்டு வரணும்.
ஓகே. ம்.
ஆனா பால் ஊற்றக்கூடாது.
ஆ.
பால் ஊத்திட்டா அவங்க அவுட்டு. உள்ளுக்குள்ள அந்த எட்ஜ் வரைக்கும் கொண்டு வராம போயிட்டுனாலும் அவங்க வந்து அவுட்டு.
ம்.
ஸோ இப்படி பாக்குறப்ப வந்து ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடுத்த நாலு பேர் செலக்ட்லாம் ஆயிடுறாங்க.
ம்.
ஸோ அந்த டாஸ்க் வந்து அதோட முடியுது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாருவுக்கு பாரு கிட்ட வந்து நம்ம சுபிக்ஷா வந்து பேச வராங்க. என்ன
நான் என்ன சொன்னேன்னு சொல்லு.
ஏன் உங்களுக்கு மறந்துச்சா?
ஏன் உனக்கு மறந்துருச்சு?
என்ன என்ன சொல்லணும்?
I don't want to do.
பேச வரப்ப என்னன்னா பாரு தான் வந்து லாஸ்டா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் அந்த டாஸ்க்லாம் பண்ண முடியாது, நீங்க வேணா பிக் பாஸ்டே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கங்க, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம். ம்.
ஸோ வந்து சுபிக்ஷா வந்து பேச ட்ரை பண்றாங்க, கன்வின்ஸ் பண்றாங்க. யாருன்னா பாரு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சுவலா பாரு வந்து கன்வின்ஸ் ஆயிடுறாங்க.
ம்.
சுபிக்ஷா வந்து செமையா பேசுவாங்க, பேசி வந்து கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கு அப்புறம் பாரு வந்து நீ என்ன என்ன டக்குன்னு என்ன எப்படி என்ன ஈஸியா கன்வின்ஸ் பண்ண ஆஹ் யோசிச்சுட்டு இல்ல இல்ல நான் வந்து அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, நீ வந்து ஈஸியா என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டியே, நான் வேலையை செய்யக்கூடாதுன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீ வந்து கன்வின்ஸ் பண்ணிட்ட, என்னால அந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ரொம்ப நேரம் கழிச்சு தான் யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. ம்.
அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து ஓகே உங்க விருப்பம், அதுக்கப்புறம் பிக் பாஸ் எடுக்கிற முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க.
ம்.
அந்த
ஓகேக்கா.
விட்டா என்னையவே கன்ஃபியூஸ் பண்ணிடுவா போல இவ.
நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி கமாருதீனுக்கும் சபரீஸ்க்கும் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு பிக் பாஸ். என்னன்னா வந்து வாட்டரை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, ப்ளஸ் வந்து அந்த டாஸ்க் வர்றப்பெல்லாம் அவங்க ஓடி போயிட்டு பத்து செகண்ட்குள்ள அந்த டேங்க் வந்து அதில் வைக்கணும், டேப்ல வந்து வைக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஏன் இவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து வெளியில தான் இருக்கணும் கார்டன் ஏரியால.
ஓகே.
ஆனா இந்த பிரச்சனையை வந்து எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்க தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு.
ம்.
ஓகேவா? இதை வந்து சபரியும் கவனிக்கல, கமாருதீனும் கவனிக்கல.
ம். ம்.
கிட்டத்தட்ட அந்த பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்க தண்ணி வந்து ஃபுல்லாவே ஊத்தி ஆஃப் ஆயிட்டு. ஓகேவா?
ஆ.
இது வந்து பேசி முடிஞ்சது, அந்த டாஸ்க் அதோட முடிஞ்சிருச்சு.
ம், ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரையும் அது கவனிக்கவும் இல்லை யாருமே வந்து தண்ணி போனதை வந்து வந்து பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியால திரும்ப உட்காந்து எல்லாருமே பேசுறாங்க. பேசுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ் சுபிக்ஷா வந்து எந்திரிச்சு என்ன பண்றாங்க, ஆக்சுவலா இந்த டாஸ்க் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது யாருன்னா கெமி. ஓகேவா?
Okay, okay, okay.
கெமி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கெமி பண்றப்ப வந்து என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஆயிட்டு டஸ்ட் எல்லாம் வந்தோடனே.
ம்.
ஸோ அதனால கெமி பண்ணலன்னோடனே இவங்க வந்து அடுத்து சூஸ் பண்றாங்க.
ம்.
யாருன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து அடுத்து வந்து பார்வை வச்சு இந்த வேலையை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பண்றப்ப வந்து அதுக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. கெமி தான் பண்ணாங்க, கெமி வந்து இந்த ரீசன்னால நாங்கள் விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கெமி வந்து அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
ம். ம்.
ஆமா ஆமா அதனால தான் நான் சொன்னேன், என் மேலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்றப்ப ஆஹ் வந்து கடைசியா என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து சபரி வந்து பேசிட்டு இருக்காப்ல.
ம்.
கெமி வந்து கடுப்பா வராங்க. சபரி நான் தான் வந்து பேசிட்டு இருக்கேன்ல, எதுக்கு நீ இடையில வந்து பேசிட்டு இருக்கீங்க, ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றப்ப நம்ம அண்ணன் திவாகர் அண்ணன் வாட்டர் மிலன் ஸ்டார் சும்மா இருக்க வேண்டியதானே, அவர் சிரிச்சிருவாரு.
ம். ம்.
சிரிச்சோன்னு அந்த இடத்துல சபரி வந்து கடுப்பாயிருவாரு. இப்ப எதுக்கு ஏன் சிரிச்சீங்க, ஆஹ் நீங்க சிரிச்சது வந்து கடுப்பு தப்பு, நீங்க வந்து எதுக்கு சிரிக்கிறீங்க ஆஹ் அப்படின்னு அந்த இடத்துல வந்து திவாகர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல நான் எதுக்கு சிரிச்சேன் அப்படின்னா, ஆள் ஆளுக்கு ஒரு டீம் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீங்க யாருமே வந்து கேமே விளையாடல, ஆள் ஆளுக்கு அந்த அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே கெமி வந்து கடுப்பாயிட்டாங்க.
ம். ம். ம்.
ஓ அப்ப நான் பேசினா வந்து எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்கிறப்ப உடனே திவாகர் வந்து ஆல்ரெடி திவாகருக்கும் கெமிக்கும் செட் ஆகல.
ம். ஆமா.
திவாகர் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஏம்மா நீ போமா, நான் வந்து உன்கிட்ட பேசல, நீ போ அப்படின்னு சொல்ற இடத்துல வந்து கெமி வந்து இன்னும் வந்து ட்ரிகர் ஆகுறாங்க.
ம். ம்.
என் கண்ணை என் கண்ணை பார்த்து பேசுங்க.
இல்ல உங்களுக்கு நடந்த விஷயம் தெரியாது.
என்ன வயித்தை பார்த்து பேசுறீங்களா?
ஆஹ் நீங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க, நீங்க வந்து என் வயித்தை பாக்குறீங்க, என் வயித்தை பார்த்து வயித்தை பார்த்து பேசாதீங்க.
இல்ல ஆக்சுவலா அவர் வந்து எங்கேயுமே பார்க்கல. அவரு சைட்ல தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
பார்க்கல. ஆமா,
இவங்களா அப்படி நெனச்சுக்கிட்டு ஆ ஆமா.
இது வந்து தப்பான அலிகேஷன்.
அது தப்பு.
திவாகர் வந்து உன்கிட்ட பேச பிடிக்கலன்னா நீங்க அதை பத்தி அதை பத்தி அதுக்கு நீங்க பதில் சொல்லலாம் ஒழிய
கீழயும் பார்த்தாரு மேலையும் பார்த்தாரு, ஓகேங்களா? என் கண்ணை மட்டும் பார்க்கல.
ஆனா அவர் மீன் பண்ணி உன் வயிறை பார்க்கணும்னு பாக்கல.
மீன் பண்ணி நான் சொல்லல.
ஆ, ஆனா அப்படி ரெஜிஸ்டர் பண்ணனா.
என் வயிறை என் வயிறை தப்பா பார்த்தாரு நான் சொல்லல.
அந்த இடத்துல ஒரு தப்பான அலிகேஷன் இது வந்து வைக்கக்கூடாது, தப்பான கருத்தை வந்து நீங்க சொல்லக்கூடாது.
தப்பு.
ஓகேவா? அந்த இடத்துல வந்து வெளியில இத்தனை பேர் பாக்குறாங்க, திவாகர் மேல வந்து தப்பான ஒரு போர்ட்ரைட் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த பிரச்சனையை வந்து ஒரு மாதிரி ரூடா கொண்டு போனாங்க யாருன்னா கெமி. ஓகேவா? அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, என் வயிறை பார்க்காத, வயிறை பார்த்து பேசாத, என் கண்ணை பார்த்து பேசுன்னு சொல்லி. அந்த இடத்துல யாருமே வந்து அது தப்பா சொல்லலை. ஃபர்ஸ்ட் வந்து தப்புங்கிறத யாருமே பேசல. இவ்வளோ நாள் எனக்கு வந்து ஆதிரையை பத்தி எனக்கு ஒரு எந்த ஒரு கண்ணோட்டமும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆதிரை வந்து அந்த இடத்துல கெமி கிட்ட வந்து பேசுறாங்க. கெமி, நீ வந்து பேசுறது ரொம்ப தப்பு, நீ வந்து எப்படி வந்து ஒரு அவர் மேல வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான அலிகேஷனை வைக்கிறீங்க, அது அவரை வந்து எப்படி வெளியில கொண்டு போகும், எனக்கு இந்த இடத்துல வந்து நீங்க பேசுனது வந்து ரொம்ப தப்புன்னு தோணுச்சு.
ம். ஆ. இல்ல ஆக்சுவலா மேக்ஸிமம் அங்க இருக்கிறவங்க வந்து நோட் பண்ணாம இருந்திருக்கலாம். அவ அவர் வந்து ச அவங்கள பார்த்து பேசல, சைட்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு. அவங்க ஆதிரை வந்து பார்த்திருக்கலாம். அவர் வந்து அவங்க சொன்ன மாரி இல்ல அப்படின்னு.
இல்ல எல்லாருக்குமே கிளியரா தெரிஞ்சுதுங்க. அவர் வந்து அவங்க மூஞ்ச பார்த்து பேசல, அவர் வந்து சைட்ல பார்த்து தான் பேசுறாரு.
சைட்ல பார்த்து தான் பேசினாரு.
ஆக்சுவலா அதனாலதான் கெமி வந்து டென்ஷன் ஆனாங்க. ஆனா டென்ஷன்ல இருந்து என்ன பேசணும்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஓகேவா? அதுக்காக வந்து ஒரு ஆளை வந்து இப்படி தப்பா வந்து போர்ட்ரேட் பண்ணக்கூடாதுல்ல. அது அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கெமிக்கும் திவாகருக்கும் பெரிய ஃபைட் ஆனதுக்கு அப்புறம் ஸோ அந்த டே வந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாங்க. நைட்டு வந்து ஆக்சுவலாக டாஸ்க் வந்து கமருதீனுக்கும் சபரீஸ்க்கும் வந்து அவங்க வந்து வெளியில தூங்கணும். ஏன்னா நைட் எப்போ வேணாலும் தண்ணி வரும்.
ம்.
ஓகேவா?
நைட்டும் வருமா?
ஆமா, எப்போ வேணாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து அவங்களுக்கு அதுதான் வேலை டாஸ்க்கு.
Okay, okay.
அவங்க வந்து போயிட்டு உள்ளார படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து நைட் வந்து வெளில உட்காந்துருக்காரு.
ஆ.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டே ஃபோர் ஏர்லி வந்து வெளில உட்காந்துருக்காரு.
ம்.
அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வேஸ்ட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் என்ன பண்ணாரு, என்ன நடந்துச்சுங்கிறத நான் டே ஃபோர் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன்.
ம்.
ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டே டே பை டே நம்ம பிக் பாஸ்ல என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் வந்து வீடியோவாக போட்டுட்டு இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.